Kumbakonam அருகே திருவிடைமருதூர் தாலுகா நாச்சியார் கோவில் அடுத்த திருநறையூரில் உள்ள பர்வதவர்த்தினி சமேத ராமநாத சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. இத்திருக்கோவிலில் சனி பகவான், மந்தாதேவி, ஜேஷ்டாதேவி என இரு மனைவிகள், மாந்தி, குளிகன் என இரு மகன்களுடன் காக்கை வாகனம், கொடிமரம், பலிபீடங்களுடன் தனி சன்னதி கொண்டு மங்கள சனி பகவானாக அருள் பாலித்து வருகிறார். இவ்வாலயத்தில் உலக மக்கள் நலம் பெற வேண்டி தசரத சக்கரவர்த்தி வழிபாடு செய்துள்ளார். அதேபோல் ராமபிராமம் ஆலயத்தில் வழிபாடு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. பல்வேறு சிறப்புடைய ஸ்தலத்தில் 2.5 ஆண்டுகளுக்கு ஒருமுறை சனி பெயர்ச்சி விழா நடைபெறுகிறது. இந்த ஆண்டு வருகின்ற 20ஆம் தேதி சனி பகவான் மகர ராசியில் இருந்து கும்ப ராசிக்கு பிரவேசிக்கிறார். இதனையொட்டி கொடியேற்றத்துடன் நிகழ்ச்சி தொடங்கியது. முன்னதாக சிறப்பு யாகம் நடைபெற்ற பிறகு சிவாச்சாரியார்கள் வேத பாராயணம் செய்ய நாதஸ்வரம் மேலதாளம் முழங்க கொடிமரத்திற்கு எண்ணெய், காப்பு சாற்றி, மாப்பொடி, மஞ்சள் பொடி, திரவிய பொடி, பால், தயிர், சந்தனம் முதலிய பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்து பின்னர் காகம் திருவுருவம் வரையப்பட்ட திருக்கொடி கொடிமரத்தில் ஏற்றி வைக்கப்பட்டு சுவாமிகளுக்கும் கொடிமரத்திற்கும் மகா தீபாராதனை செய்யப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஏராளமானோர் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். தொடர்ந்து தினமும் லட்சார்ச்சனை நிகழ்ச்சியான 20ஆம் தேதி சனிப்பெயர்ச்சி அன்று மங்கள சனீஸ்வரனுக்கு சிறப்பு அபிஷேகம், சிறப்பு ஹோமம், அதனைத் தொடர்ந்து கடன் புறப்பாடு தீபாராதனையும், 21ஆம் தேதி மங்கள சனீஸ்வரன் பகவானுக்கு திருக்கல்யாணம், இரவு திருவீதியுலா, 23ஆம் தேதி கொடியிறக்கத்துடன் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை இந்து சமய அறநிலையத்துறை செயல் அலுவலர் பிரபாகரன், ஆலய அர்ச்சகர் ஞானசேகரன் சிறப்பாக செய்து வருகின்றனர்.